என்ன சிக்கல்னா, எல்லாம் சரி தமிழனுக்கு தேர்தல் நேரத்தில் கையை லேசாக இழுக்கும். ஐநூறு தர்றானா ஆயிரம் லேசாக இழுக்கும் அவனுக்கு. அந்த நடுக்கத்துக்கு தான் மருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் நான். எப்படி இவன் கோட்ரு கோழி பிரியாணி கொடுக்குறானோ அப்படியே நடுங்கும், இழுக்கும், பச்சைக்கு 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 பச்சைன்னு இழுக்கும். அதில் சாதி மதமாக கிடையாது ரோய், எல்லா பயலுக்கும் எல்லா சாதிக்கும் அந்த கையை இழுக்கும். இழுத்து அந்த நோட்டை வாங்கி உள்ளே போட்டு சனியை குத்தி போடுறான் திமுகவுக்கு. முடிஞ்சு. தைரியம் தைரியம். ஒரு விழுக்காடு கூட தமிழ்நாட்டில் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மரியாதைக்குரிய சட்டநாதன் கமிஷன் எடுக்கிறப்ப கருணாநிதி சாதியின் பெயர் என்னது? தெலுங்கு சின்ன மேளம். இன்னைக்கு அது என்னது? இசை வேளாளர். என் பாட்டை எங்க அப்பா ஒருவனாவது இசையில எதிரா வேளாண்மைன்னு கேட்டு இருந்தாலே இன்னைக்கு அவன் ஆண்டு இருக்க முடியாது. என்ன பார்த்து சொல்றான் பிளட்டி ராஸ்கல்ஸ், என்ன பார்த்து சொல்றான் மைனாரிட்டி சிறுபான்மைங்கிறான். செருப்பால் அடிப்பேன் எட்டு கோடி தமிழ் தேசிய இனத்தோட புள்ள நான். இனிமே என்ன சிறுபான்மைனா செருப்படி தான் அண்ணன் சொல்லியிருக்கான். நீ சிறுபான்மை, உங்க ஒப்பன் சிறுபான்மை, உங்க ஆத்தா சிறுபான்மை, உன் தாத்தன் சிறுபான்மை, யாரு சிறுபான்மைங்கிற? இந்த நிலம் என் நிலம்டா, ஆள்வதற்கு உரிமை எட்டு கோடி தமிழ் தேசியத்து புறத்துல எவனா இருந்தாலும் எனக்கு தலைவனா இருக்க தகுதி இருக்கா? நீ பறையனா இருந்துக்க, பல்லனா இருந்துக்க, நாடார, உடையார, கோணார, செட்டியார, முத்திரார, யாராக இருந்தாலும் என்னை நான் அவனுக்கு தலைமை தாங்குவதற்கு தலைமை ஏற்பதற்கு தகுதி இருக்குடா. அப்பங்கிறவன் பெத்தவனா இருக்கணும், தலைவங்கிறவன் ரத்தவனா இருக்கணும். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார்கள், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாவதில் கண்டு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மேடையை பார்க்கும் பொழுது சென்ற மேடையும் இந்த மேடையும் தமிழர்கள் நாங்கள் சாதியாக பிளவுபட்டு கிடந்தவர்கள் இனமாக நிற்கிறோம் என்று முழக்கமிடுவதற்காக இந்த மேடை. அடங்கமறு அத்து மீறு திமிரி எழு எவன் வீட்டு திண்ணையில் படுக்காமல் திருப்பி அடிப்பதற்காக தமிழர்கள் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அவன் பிரித்தான். தேவர் நின்றார் தேவேந்திரர் வாக்களிக்க மாட்டார், கள்ளர் நின்றார் பள்ளர் வாக்களிக்க மாட்டார், கோணார் நின்றார் நாடார் வாக்களிக்க மாட்டார், முதலியார் நின்றார் முத்தரையர் வாக்களிக்க மாட்டார், முத்தரையர் நின்றார் முதலியார் வாக்களிக்க மாட்டார். இல்லையப்பா சீமான் வந்தான், எந்த தமிழனின் இந்த நிலத்தில் என்றால் அவன் வெற்றி பெறுவான் என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே கூடியிருக்கிறோம் தமிழர்கள் நாங்கள். உலகத்தின் ஐந்தாவது பெரிய கப்பல் படை, உலகத்தின் ஆறாவது பெரிய விமானப்படை, இரண்டு படைகளை வைத்துக் கொண்ட சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் வித்தை காமிக்கிற இந்த நாட்டின் மத்திய அரசை கண்டித்தோம். வேடிக்கை பார்க்க இந்த மானங்கட்ட திராவிட அரசை கண்டித்து தான் இங்கே மீனவ போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சின்ன நாடு, குட்டி நாடு, காரி துப்பினால் எழ முடியாது. எத்தனை ஆண்டு காலம் இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கிறது. தமிழ்நாட்டின் திராவிட மாடல் முதலமைச்சர் இரண்டு பேருக்கு தான் கடிதம் எழுதவில்லை. ஒன்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இரண்டு வடகொரிய அதிபர் கிம் ஜான், ரெண்டு பேருக்கு தான் அவர் கடிதம் எழுதலை. அறிவு இருக்கா? இல்லை, ரெண்டே ரெண்டு மீனவன், ரெண்டே ரெண்டு மீனவன் கேரளத்திலே சிறைபிடிக்கப்பட்ட பொழுது, இத்தாலி ராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்ட பொழுது மான மலையாளத்தான் சரியான பதிலடி கொடுத்தான். பாராளுமன்றம் முடங்கியது, கேரள சட்டமன்றம் கொதித்து எழுந்தது. எட்நூத்தி முப்பத்தி நாலு மீனவர்கள் கொல்லப்பட்ட போதும், இருநூறுக்கு மேற்பட்ட படகுகள் சிறைபிடிக்கப்பட்ட பொழுதும், லட்சக்கணக்கான மீனவ சொந்த வலைகள் பறிக்கப்பட்ட பொழுதும் புடுங்கிக் கொண்டு இருக்கிறது எனது சட்டமன்றம். காரணம் என்ன? உணர்வுள்ள மான தமிழர்கள் ஒருவரும் அதற்குள்ளே செல்லவில்லை என்று பொருள். தமிழனுக்கு மான ரோசம் இல்லாமல் இருக்குடா. திராவிட சாதிக்குள்ள வச்சுட்டான், சாதி மதத்துக்குள்ள வச்சுட்டான். அதில் உள்ள இருக்கிற வேலையை தான் நாம் தமிழர் செய்து கொண்டிருக்கிறது. என் அருமை சகோதரர் வந்திருக்கிறார், கே கே செல்வகுமார். தம்பி கரிகால் பாண்டியன் வந்திருக்கிறான். எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வந்திருக்கிறார். என் தம்பி பேராசிரியர் புரட்சிமணி வந்திருக்கிறார். என் சகோதரன் ஆறுமுக தேவர் வந்திருக்கிறார். எல்லாரும் வந்திருக்கிறோம்டா. நாங்கள் தமிழர்களாக வந்திருக்கிறோம். மான தமிழ் நிலத்தின் பிள்ளைகளாக வந்திருக்கிறோம். எங்கள் பெரும் பாட்டன்களை, அத்தனை பெரும் பாட்டன்களாக இருக்கிற ஒரு தலைமுறை சீமான் உருவாக்கி விட்டான். தத்துவத்தில் பயணிப்போம் நாங்கள். பகத்சிங் எங்கள் வழிகாட்டியா இருக்கலாம், அம்பேத்கர் எங்கள் வழிகாட்டியா இருக்கலாம், சுபாஷ் எங்கள் வழிகாட்டியா இருக்கலாம். பெரும்பிடுகு முத்திரை தாண்டா எனக்கு பாட்டன், ராசராச சோழன் தாண்டா எனக்கு பாட்டன், இமானுவேல் சேகரன் தாண்டா எனக்கு பாட்டன், காயிதே மில்லத்து தாண்டா எனக்கு பாட்டன் என்று முழங்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டத்தை சீமானது நிலத்தில் உருவாக்கி விட்டான். திராவிட பன்றிகளுக்கு அச்சம் ஏற்படுத்தி விட்டது. சென்ற கூட்டத்தில் என் தம்பி பேசினான், கரிகால் பாண்டியன் பேசினான். ஒரு கூப்புல வச்சு உன் திராவிட கூட்டத்தை திருப்பி அனுப்பக்கூடிய நாளை காலத்தை நாம் தமிழர் இந்த நிலத்திலே உருவாக்கி இருக்கிறது. அதை செய்து முடிக்காமல் நாங்கள் மரணிக்க மாட்டோம் மான தமிழர்கள் நாங்கள். எத்தனை ஆண்டு காலம் இறையாண்மை மீது, இந்திய இறையாண்மை மீது போர் தொடுக்கிறான் சிங்கள இனவாத பேரரசு. பேரரசுல சிறிய அரசு அது, சிங்கள இனவாத அரசு. இறையாண்மை சாவர்கினிட்டி அண்மை இன்டெகிரிட்டி மேல அடிக்கிறான்டா. வேடிக்கை பார்க்குது இந்திய பாராளுமன்றம். இந்திய பாராளுமன்றம் வேடிக்கை பார்க்குது. ஏன்? ஒருவனும் அங்க இல்லை, தமிழனுக்கான பிரதிநிதிகள் அங்க இல்லை. எங்களை ஒருத்தன் அமைச்சு போடுற ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர் சரி, நாம் தமிழர் கட்சி பிரதிநிதியும் சரி, விரலை விட்டு ஆட்டுவோம் நாங்க. எங்களை அமைச்சு பாரு. நான் நின்றான் தஞ்சை பாராளுமன்றத்துக்கு. எவனாவது ஒரே ஒரு பிரதிநிதிய மான தமிழர்களை ஒரே ஒரு முறை நீங்கள் பிறந்த இனத்திற்காக வாக்களித்து எங்களை போன்ற இந்த மண்ணையும் மக்களை நேசிக்கக்கூடிய ஒருவனை உங்கள் உறுப்பினராக நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் அது சரியாக இருக்கும். நீங்கள் அனுப்பியவர் எல்லாமே ராட்டி தட்டக்கூடியவன், சாணி தட்டக்கூடியவன், அதுவும் திராவிட சாணி தட்டக்கூடியவன்.
இவனை நீ அனுப்பின விளங்குமா இது உனக்கு? இது விளங்குமா? அந்த நிலை மாறணும். அதுக்கு ஒண்ணுதான் இருக்கு, நாம் தமிழராய் இணைந்து தேர்தல் களத்தில் நிக்கணும். அரசியல் மிக வலிமையானது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அதை அடைந்தால் அத்தனை இலகுவானது. என் உயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான் அந்த ஆட்சி அதிகாரத்தை எம்மை போன்ற பிள்ளைகளிடத்தில் தந்து பாருங்கள். நடக்கிறது வேற, நடத்தி காட்டுவோம்டா நாங்க. சும்மா இல்ல நெய்தல் படை என்ற ஒரு படையை உருவாக்குவது. ஒரே ஒரு நாள் ஒரு இரவாவது ஒரு பகலாவது சீமானை முதலமைச்சராக வைத்து விட்டு சரியான ஆம்பளையா இருந்தா சிங்களவனை தமிழ்நாடு தொட சொல்றா, தொட சொல்லு. மானங்கட்ட ஒன்றிய அரசு. பிஜேபிக்காரன் போடுவான் மாநாடு கடல் தாமரை கக்குஸ் தாமரைன்னு. ஏண்டா லூசு பயல, அதிகாரம் உன்கிட்ட இருக்கு. குஜராத் மீனவனை பிடித்தால் விரட்டி பிடிக்கிற இந்திய கடலோர காவல் படை, பாகிஸ்தானை விரட்டி பிடிக்கிற இந்திய கடலோர காவல் படை புடுங்கி கொண்டு இருக்கிறது என் நிலத்திலே, வங்க கடலிலே. சேது கிழவன் வங்க கடலிலே, எனது பாட்டன் கங்க கடலிலே இன்னைக்கு என்ன பிடிக்கிருக்கு? கேட்டா தேசியம். என்ன தேசியம்? என்ன தேசியம்? நான் தமிழ் நேஷனல், அவர் Telugu national, Marathi national, Gujarati national, Punjab national, Oriya national. We all are living in India. நாங்கள் முதல்ல தமிழர்கள்டா, அப்புறம் தான் இந்தியா. எங்கள் அண்ணா சொல்லுவார், முதல்ல உங்கள் அம்மாவுக்கு உன் ஆத்தாளுக்கு மகனாயிரு, அப்புறம் போடா உன் மரு மரும உன் மாமியாளுக்கு மருமனா போ. நான் தமிழன், என் நாடு தமிழ்நாடு, என் மொழி தமிழ் மொழி, என் அரசியல் தமிழ் தேசிய அரசியல். இதுக்கு அப்புறம் தான் எந்த கூந்தலா இருந்தாலும் இதுக்கு அப்புறம் தான் இந்த நிலையை கொண்டு வரணும். கதிர சும்மா சும்மா ஏண்டா சின்ன இதாக இருந்தாலும் சீமானை பற்றி அவதூறு அண்ணனை போட்டுக்கிட்டே இருந்த. பஞ்சம நிலம் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலம். பறையனுக்கு பறையன் தான் பேசுவான் இல்லடா. வந்து உளுந்தாம்பாரு திருப்பூரில் அத்தனை பேரும். நாடாறு, உடையாறு, கவுண்டரு, செட்டியாறு, கோனாறு, முத்தரையரு, முதலியாறு, எல்லா தமிழர்களும் பஞ்சமி நிலம் என் ஆதி குடி தமிழ் குடிக்கான நிலம், அதை மீட்டு தாடா திராவிட பண்டிகை, இல்லை ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்கி போ, நாங்கள் அதை சாதித்து காப்போம் என்று ரெண்டு முழங்கினோம்.